Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்னைக்கு செப்டம்பர் ஃபோர்டீன்த் கல்யாணத்துக்கு மொதல் நாள். நம்ம இப்போ karaikudi வீட்டில இருந்து கல்யாண மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். கல்யாணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அபிராமி பேலஸ் karaikudi யில் இருக்கு. போலாமா? மண்டபத்துக்கு வந்தாச்சு. இனி அடுத்து போய் நம்ம சாப்பிட்டு ரெடியாக இருப்போம். இன்னைக்கு தான் கல்யாணம் பேசி முடிச்சுக்க போகிறாங்க. உள்ளே போகலாம். பொண்ணு கையில் போட்டிருக்க மெஹந்தி எப்படி இருக்குன்னு பூர்ணாக்கு பார்க்கணும்னு பயங்கர ஆசை. வந்தோடனே அவளை தேடி கண்டுபிடிச்சி அவளை உட்கார வச்சு வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அமர்க்கலப்படுத்திட்டா. அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே போனோம் நாங்கள். பொண்ணை பார்த்துட்டு தான் சாப்பிடவே வருவேன்னு பூர்ணா ரொம்ப ஸ்டபனாக இருந்துட்டா. இனி நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இப்போ கல்யாணம் பேசி முடிச்சுக்கிறதுக்கு சாமான்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நீ விளக்குக்கு பொட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி எல்லாருமே வந்தாச்சு. கரெக்டாக லெவன் ஓ கிளாக்குக்கு கிளம்புறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இன்பிட்வீன் கேப்ல இந்த விஷாலையும் பூர்ணா பண்ற லூட்டியை பாருங்களேன்.
எங்க போற?
இடம் பெருசா இருக்குன்னொன்னே இங்கிட்டு நுழைஞ்சு அங்கிட்டு நுழைஞ்சு அந்த ஹாலையே ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டா விஷாலி. பேசி முடிச்சுக்கிறதுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பஸ் ஏறிட்டோம். இந்த தடவை கசின்ஸ் நிறைய பேர் இருக்கும். அதாவது பூர்ண அப்பாவோட ஆயா வீட்டில் இருக்கிற கசின்ஸை சொல்கிறேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்தாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கும் போய் இறங்கிட்டோம். நம்ம மாப்பிள்ளை வீட்டுலாம் பேசி முடிச்சுக்க போகிறாங்க. வெயில் செம்ம வெயில். உங்கள் வெயில் எங்கள் வெயில் இல்லை, அவ்வளோ வெயில் இருந்தது. என்ட்ரன்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வீட்டில். இது வந்து புதுவயல். இந்த புதுவயலில் இந்த வீடு வந்து ரெண்டல் கொடுக்குறாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் ஹவுஸு, சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரூமில் வந்து சாமான் பரப்பியிருந்தாங்க பொண்ணுக்கு. அந்த சாமானும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மேலே போட்டிருக்க லைட்டு, அங்கே வச்சிருந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் டாப் நாச், அப்படி சூப்பராக இருந்தது அந்த வீடு. இந்த வீடு எந்த வருஷத்துல கட்டினாங்களோ அப்ப பண்ண பெயிண்டிங் அது. இது இன்னும் அது அந்த சாயம் போகவே இல்லை, அழியவே இல்லை. அது மேலே அவங்க வந்து ரீபெயிண்ட் பண்ணவே கிடையாது. அவ்வளோ அழகா இருந்துச்சு அது. இந்த வளவு முழுவதுமே வந்து டாஞ்சூர் பெயிண்டிங்ஸ் அவ்வளோ வச்சிருந்தாங்க. இதுல வந்து என்னன்னா அஷ்டலட்சுமியும் இருந்துச்சு. இதுல கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? இந்த வீட்டோட ஓனர் நம்மளோட சப்ஸ்கிரைபர். எனக்கு கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்கள வாலண்டியரா என்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்க இதோட இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அவங்க எப்போ தூங்கும் போதும் நம்ம அம்மா பாடின தாலாட்டை கேட்டுட்டு தான் தூங்குவாங்களாம். என்கிட்டயுமே காமிச்சாங்க.
தாலாட்டு வந்து பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் உண்டுங்கிறது அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போயிட்டோம். அன்னைக்கு விருந்து சாப்பாடு நான்வெஜ். நான்வெஜ் தான் கேட்கணும்னா நம்ம டமால்னு குச்சி துமால்னு எந்திரிச்சிருவோம். அது மாதிரி செம சூப்பராக சாப்பிட்டாச்சு. எதுவுமே வீடியோ எடுக்கல. ஆனால் பூர்ணாப்பா நம்மளை சூப்பராக ஃபோட்டோ எடுத்து நம்மளை அசத்திட்டாங்க.
Three hours later.
September fourteenth கல்யாணத்தன்னைக்கு மொதல் நாள் ஈவினிங் மேகம் எப்படி இருக்குல்ல, மழை வர மாதிரி இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு. இதுதான் மஹாலோட ஈவினிங் லுக். லைட்டெல்லாம் போட்டு நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. நல்லா மேக் ஓவர் பண்ணியிருந்தாங்க. மழை வருமா வராதா, பயங்கரமா வருமா லேசா வருமான்னு தெரியாம இருந்தது. ஆனா லைட்டா ஒரு சிலு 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 சிலுன்னு ஒரு காத்து ஒன்று கொடுத்துட்டு போச்சு. அதுவே செம்ம இதமா இருந்தது. நாங்க எல்லாரும் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் ரெடி ஆயிட்டோம். வாங்க இப்போ மஹால்குள்ள போகலாம். என்ட்ரன்ஸ்ல இந்த welcome board வச்சிருந்தாங்க. Such a beautiful colour. எல்லாமே பர்பிள்ல இருக்கும். ஏன்னா பொண்ணுக்கு பிடிச்சது பர்பிள் கலர். உள்ள நுழையும் போது என்னடா கூட்டமா இருக்குன்னு பாக்குறீங்களா? விஷாலி இருந்தா அந்த இடத்துல கூட்டமா தான் இருக்கும். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுப்பா, போஸ் கொடுக்குறா. மக்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அப்பாவுக்கு பழக்கி விட்டாங்க. கை இப்படி வச்சுக்கோப்பா, லவ் காமிப்பா, ஹார்ட் காமிப்பா அப்படின்னு அவங்க அப்பாவே மாத்திட்டாங்க. ஹார்ட் ஆமா, கை வச்சிருக்கோம் நாங்க. ஆமா, நீங்கெல்லாம் நம்பணும். சரி வாங்க போய் எடப்பலகாரம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். சிஎம் வித் சட்னி உட்கார, அப்புறம் பச்சை தேங்காய் பொடி போட்டிருந்தாங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. விஷால் எப்படி டபக்கு டபக்கு டபக்குன்னு லபக்கு லபக்குன்னு முழுங்கிட்டா. அவளுக்கு பச்சை தேங்காய் ரொம்ப பிடிக்கும். ஜாஸ்தி சாப்பிட்டா ஆகாது. ஆனா நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிடுச்சு குட்டி.
தண்ணி தண்ணி தண்ணியா இருக்கா?
கொதிக்க கொதிக்க ஃபில்டர் காஃபி, இல்லைன்னா டீ, இல்லைன்னா பால், என்ன கேட்டாலும் இந்த அண்ணா வச்சு தந்தாரு. பர்னர் இல்லைங்க, பர்னர் இல்லை, அது பாய்லர், தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கப்பா. இந்த அண்ணா எவ்வளோ கேட்டாலும் அவ்வளோ கரெக்டாக மெஷர் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது டீ காஃபி எல்லாமே. இவங்களோட வாத்தியம் ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா நாதஸ்வரம் கல்யாணத்தன்னைக்கும் நல்லா பண்ணியிருந்தாங்க. மொத நாளும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மொத நாளே மாமாவை எடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நடுவீட்டு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரமா போட்டுட்டு இனி அடுத்து மாமாவேவை இறக்க போறாங்க. மாமாவேவை எடுக்கிறதுக்கு பொண்ணு வீட்டு சைட்ல இருக்கிற ஆயா வீட்டு ஆட்கள் எல்லாரும் வந்தாச்சு. அவங்களோட பங்காளியும் வந்துட்டாங்க. இவங்க தான் நம்ம லக்ஷ்மி பெரியம்மா, எல்லாரோட ரொம்ப எல்டர்.
இவங்க தான் ராமசாமி பெரியப்பா. நம்ம அப்பா வீட்டு சைடில் இவங்க தான் மோஸ்ட் எல்டர். இந்த கல்யாணத்துக்கு அப்பா முத நாளே வந்துட்டாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால அம்மா வரல, அப்பா மட்டும் வந்துட்டாங்க. மாமாவே அவ்வளோ முக்கியம் நமக்கு. அதனால இதை எப்படியும் அட்டன் பண்ணிடணுங்கிறதுக்காக அப்பா முத நாளே காலையில வந்தாச்சு. What is மாமவேவு? மாமவேவுனா என்ன? அதாவது நம்ம வீட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளை முதல்ல கல்யாணம் பண்ண போது அந்த கல்யாணம் பண்ற பிள்ளைக்கு நம்ம தாய் வீட்டுல இருந்து நம்ம சீர் எடுத்துட்டு போவோம். அதுதான் இது. இது வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பாண்டிங் கொடுக்கறது, ஒரு சப்போர்ட் கொடுக்கறது. அண்ணன் நான் இருக்கேன், மாமா நாங்க எல்லாரும் இருக்கோம், நீ கவலைப்படாத, உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம், நீ என்னைக்கும் எதுக்குமே வருத்தப்படக்கூடாது, நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி உனக்கு நிப்போம், நீ தைரியமா இருக்கணும், இந்த கல்யாணத்தை நீ நல்லா தைரியமா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாமவேவு. எல்லா பொண்ணுக்கும் எவ்வளவு யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் அம்மா வீட்ல இருந்து வர அந்த சீரும் அந்த ஒரு சப்போர்ட்டும் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பலமா நிற்கும். இந்த இடத்துல எனக்கே ரொம்ப எமோஷன் ஆகுது. அது வந்து எல்லாருக்கும் இது ரொம்ப கனெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியும். இப்போ ஆயா வீட்ல இருந்து சீர் கொண்டு வந்த பங்காளி மாமா எல்லாரையும் பொண்ணு பொண்ணு வீட்ல இருந்து எல்லாரும் வாங்க வாங்கன்னு வாய் நிறைய கேட்டாங்க. இந்த மாதிரி தருணம் உங்க லைஃப்ல இருக்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யூஸ்வலாவே அம்மா வீடுனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வந்துடும். வந்து தேங்காய் சட்டி எடுத்துட்டு போறது, அப்புறம் அந்த பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் நிறையா வச்சு காய்கறியிலேருந்து ஃப்ரூட்ஸ் வரைக்கும் எல்லாம் கொண்டு சாமி வீட்டுக்குள்ள வச்சு நம்ம சாமி கும்பிடுவாங்க. இது வந்து நம்ம வீட்டு பொண்ணை நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம இந்த ஃபங்க்ஷனை வழி நடத்தி கொடுக்க போகிறோம், நாங்கள் உனக்கு சப்போர்ட் இருக்கோம், don't worry anymore அப்படின்னு சொல்கிறது தான் இது. இந்த மாதிரி தான் கொண்டு வந்து வைப்பாங்க எல்லாமே. இது ஆத்தா வீட்டில் பங்காளிகள் எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. Not only ஆயா வீடு, பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து செய்வாங்க. இன்க்ளூடிங் சின்ன பையன் இருந்தா கூடயும் அவன் அவனே ஒரு ரெகனைசேஷன் பண்ணி அவன் கையில ஒரு தட்டை கொடுத்து எடுத்துட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. இப்போ கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு சீரெல்லாம் கொண்டு வந்துட்டோம். நீ அடுத்தது மாமா வேவு பார்க்கலாம். நம்ம இந்த கடகாரத்துல இருந்து நம்ம வேவ இறக்க போறோம். இதுல அரிசி, ரெண்டு தேங்காய், கத்திரிக்காய், வெத்தலை பாக்கு வச்சுதான் செய்ய போறாங்க. மாமா வேவுக்கு ஸ்டார்டிங் நம்ம ராமசாமி பெரியப்பா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. இது பொண்ணுக்கு அம்மா. இது வந்து ஒரு வெள்ளி கடகாத்துல நீ எனக்கு விருந்து சாப்பாடுலாம் வைக்க வேணாம், சாதம் வடிச்சு கத்திரிக்காய் குழம்பு வச்சாலே போதும் அப்படிங்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த வேவு இருக்கிறது. வேவு எடுக்கும் போது சங்கூதனும் முதல் வேவு சாமி வீட்டுக்குள்ள கொண்டே வச்சுட்டு வரணும். அடுத்த வேவு நம்ம சாமி ரூம் வரைக்கும் கொண்டு போகணும்னு இல்லை. வேவு இறக்கும் முன்னாடி ஆம்பளைங்கெல்லாம் தலையில தலைப்பாக கட்டியிருக்கணும், அப்புறம் தான் வேவு இறக்குவாங்க. இதுல நான் வந்து இந்த மாமா வேவுல நான் யாரையுமே மிஸ் பண்ண போறது கிடையாது, எல்லாரையுமே காட்ட போறேன். ஆமா, ஏன்னா நான் பிறந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எஸ், நானும் எங்க அத்தையும் ஒரே வீட்டுக்குள்ள தான் பிறந்திருக்கோம். ஸோ எனக்கும் அவங்க அம்மா வீடு, எங்க அத்தைக்கும் அவங்க தான் அம்மா வீடு, இப்போ பொண்ணுக்கும் அங்கதான் அம்மா வீடு. வா, சூப்பர்ல.
இங்கே வந்து சின்ன பையன் தானே வேண்டாம் அப்படி வைக்க மாட்டாங்க, நீனும் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கும் தலப்பாக கட்டி அவனையுமே வேவிறக்க வைப்பாங்க. இந்த பையன் வந்து என்னோட சிஸ்டர்லா பையன், ஆஹ் கல்யாண பொண்ணுக்கு சொல்லப்போனா அத்தை பையன். ஸோ அந்த சைடு இருக்கிறது பொண்ணுக்கு அண்ணா. இவங்க ரெண்டு பேர் வேவிறக்குறாங்க. லா இது வந்து லாஸ்ட் வேவுங்கிறதுனால சாமி வீட்டுக்குள்ள கொண்டு இறக்கி வச்சு விழுந்து கும்பிட்டு விபூதி பூசிட்டு வரணும். சூப்பரா வேவிறக்கியாச்சு. ரொம்ப இமோஷ்னலா இருந்தது. இனி என்ன, ஸ்வீட் எடு கொண்டாடு. அப்போ எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுக்க போறோம். இது மாமியார் சாமான். மாமியார் சாமான்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். எனக்கு இது இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், கோலக்கூட்டு. இந்த கல்யாண வீட்டுல கோலக்கூட்டுல வந்து பூ, மல்லிகைப்பூ, அப்புறம் பிள்ளையார் வச்சிருக்காங்க. சச் பியூட்டிஃபுல் இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்ன அப்படின்னாக்கா பங்காளி வீட்டுல எல்லாரோட அட்ரஸும் எழுதுறாங்க. மறுநாளைக்கு கல்யாணத்துக்கு பணம் எழுதணும். அதனால எல்லார் வீட்டு பேரும் விலாசமும் ஊரும் எழுதி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அப்பதான் நாளைக்கு எழுது பணம் எழுதும் போது யாரையும் விட்டு போகாம கரெக்டா நம்ம எழுதலாம். எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த அங்கிள் தான் சொன்னாங்க. இனி அடுத்து மணை போட போறோம், வாங்க போலாம். இப்ப மணை ரெடியா இருக்கு. இனி அடுத்து ம- அந்த காலத்துல மணை கட்டுவாங்கன்னு நான் நிறைய கல்யாணத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல ஒரு அஞ்சு செங்கற்கல் எடுத்து அடுத்தடுத்து வச்சுட்டு இனி நம்ம அதுக்கு ஹம், செம்மண் பூசி அடுத்தது சந்தனம் குங்குமம் பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுக்க வேண்டியதான். அஹ் அடிக்கடி நம்ம வந்து சங்கூதிக்கிட்டே இருக்கணும் இந்த இடத்துல. இவங்க தான் பொண்ணுக்கு மாமி மணை போடுறாங்க. இது பொண்ணுக்கு அம்மா. இது பொண்ணோட இன்னொரு மாமி, என்னோட அத்தை பொண்ணு.
இவங்க வந்து பூர்ண அப்பாவோட மாமா பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெட்டு. இந்த அக்கா சொல்லுவாங்க, நான் தான் அவனை வளர்த்தேன், எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கே போனாலும் இவங்களை கூட்டிகிட்டு போவேன்னு கூட சொல்லியிருக்காங்க. அடுத்து எல்லா பங்காளிகளும் சேர்ந்து அரசாணைக்கால் ஊனுவாங்க. அது ஊறினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நாளைக்கு கல்யாணமே பண்ண போகிறோம். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர். ஒரு ஆண்டி பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும், சுதான்னு சொன்னாங்க. எனக்கு ஃபுல் நேம் பக்கத்தில் இருக்கிற ஆண்டி பேர் எனக்கு தெரியல. பட் அவங்களும் நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. சாரி ஆண்டி, உங்கள் பேரை மறந்துட்டேன். இப்படியாக சூப்பராக கல்யாணத்துக்கு முதல் நாள் நல்லா எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிக்கும் முன்னாடி சூப்பராக ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதுக்காக இப்போ எல்லாம் நம்ம வந்து நம்மளை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு நம்ம ஃபோட்டோகிராஃபர் விஸ்வா அண்ணா. ஃபோட்டோஸ் வந்து செவன் அண்ட் லெவன் விஸ்வா அண்ணா தான். ஸோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாரையும் நல்லா தெரிகிற மாதிரி நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. இதில் யாருமே மிஸ் ஆகவே முடியாது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்காங்களே எல்லாரும். ஸோ இந்த வீடியோ நான் இங்கே முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற குட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.